கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் நைட் டியூட்டிக்கு சென்ற பயிற்சி பெண் டாக்டர் மூன்றாவது மாடியில் உள்ள அரங்கில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். கொலை நடந்த இடத்தில் கிடைத்த அவரது ப்ளூடூத் இயர்போனை வைத்து அவரை பிடித்தனர். டாக்டரை பலாத்காரம் செய்து கொன்றதை ஒப்புக்கொண்டார். காவல்துறையில் தன்னார்வலராக பணியாற்றி வந்த சஞ்சய் மருத்துவமனை புறக்காவல் நிலையத்தில் தான் டியூட்டி பார்த்து வந்தார். செல்போனில் ஆபாச படங்கள் பார்ப்பதை பழக்கமாக கொண்டவர். தம்மை ஒரு போலீஸ்காரர் போலவே வெளிக்காட்டி வந்துள்ளார். கொல்கத்தா போலீஸ் என பெயர் உள்ள டி ஷர்ட் அணிந்தும் வண்டியில் போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டியும் வலம் வந்துள்ளார். தாம் செய்த குற்றத்துக்காக அவர் வருந்தவில்லை; தேவைப்பட்டால் தூக்கிலிடுங்கள் என்று திமிராக போலீசாரிடமே சொல்லியிருக்கிறார். இவர் பல திருமணங்கள் செய்து பெண்களை ஏமாற்றி இருப்பது குறித்தும் விசாரணையில் தெரியவந்தது. பெண் டாக்டர் கொல்லப்பட்டதை கண்டித்து மேற்கு வங்கத்தில் ஜூனியர் டாக்டர்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். மருத்துவமனையில் போதிய பாதுகாப்பு இல்லை என கூறும் அவர்கள், முதுநிலை மருத்துவம் பயின்று வரும் மற்ற டாக்டர்கள் இனிமேல் நைட் டியூட்டிக்கு வரமாட்டோம் என அறிவித்துள்ளனர். மருத்துவமனையில் ஐசியு பிரிவை தவிர மற்ற டாக்டர்கள் எல்லோருமே போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மருத்துவர்கள் சங்கம் அறிவித்திருக்கிறது. டாக்டர்கள் போராட்டம் காரணமாக நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். பெண் டாக்டர் கொலை சம்பவத்தை அடுத்து கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சந்தீப் கோஷ் ராஜினாமா செய்தார். கொலை வழக்கை பதினெட்டாம் தேதிக்குள் மாநில போலீசார் விசாரித்து முடிக்க தவறினால் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படும் என்று முதல்வர் MamataBanerjee அறிவித்தார். பாதிக்கப்பட்ட டாக்டரின் குடும்பம் விரும்பினால் இந்த வழக்கை மத்திய விசாரணை ஏஜென்சியிடம் ஒப்படைக்க தயார், அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றார்.